தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ அன்னையாம் கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க நாளாகிய இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை அன்னையின் பரிந்துரையால் நாம் பெற்ற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுவோம். அன்னையின் பரிந்து பேசுதலால் நற்சுகத்தையும் நல்ல உடல் வலிமையையும் நல்ல பாதுகாப்பையும் நல்லதொரு வேலை வாய்ப்பினையும் குடும்பத்தில் அமைதியையும் நாம் அன்னையின் பரிந்துரையால் பெற்றிருப்போம். இவை அனைத்திற்காகவும் அன்னைக்கு நன்றி கூறுவோம். தொடர்ந்து அன்னையானவள் தன் மகனிடம் பரிந்து பேசி நன்மைகளை மட்டுமே நமக்கு தர அன்னையின் பண்பு நலன்களை நமது வாழ்வாக்கி நாமும் தாய்க்கேற்ற சேய்களாக தொடர்ந்து வாழ அருள் வேண்டி அன்னையை புகழ்ந்து இந்த பாடல் வழியாக இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபடுவோம். மாமரி புகழும் மரி என்னும் மலரே மாந்தரின் மாமணி, மாமரை புகழும் மரி என்னும் மலரே மாந்தரின் மாமணி. அமளியாய் உதித்து அலகையை மிதித்து அவனியை காத்த ஆரணங்கே, அமளியாய் உதித்து அலகையை மிதித்து அவனியை காத்த ஆரணங்கே. உருவில்லா இறைவன் கருவினில் மலர உறைவிடம் தந்த ஆலயமே. மாமரி புகழும் மரி என்னும் மலரே மாந்தரின் மாமணியே. பழியினை சுமந்த உலகினில் பிறந்து ஒளியினை ஏற்றிய அகல் விளக்கே, பழியினை சுமந்த உலகினில் பிறந்து ஒளியினை ஏற்றிய அகல் விளக்கே. இருள் திரை அகற்றி அருள் வழி காட்டி வானக வாழ்வை அளிப்பாயே. மாமரை புகழும் மரி என்னும் மலரே மாந்தரின் மாமணி.
திருப்பாடல்கள் ஐம்பத்து ஏழு, இறை திருவசனம் பத்து. ஆண்டவரே, உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது. பேரன்பும் இரக்கமும் கொண்டு எம்மை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளே, துதி கன மகிமையோடு முழு மனதோடு சம்பூரண ஆசீர்வாதத்தோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். துணையாளராய், துன்பத்தில் தாங்குபவராய், கண்ணீரை நீக்கி காயங்களை ஆற்றுபவராய் கனிவோடு வழி நடத்திய எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் எங்களுக்கு நீர் அருள் வாழ்வை பொக்கிஷமாக கொடுத்திருக்கின்றீர். உமக்கு நன்றி கூறுகிறோம். படைப்புயிர்கள் அனைத்தையும் விட மேலான விதத்தில் எம்மை அன்பு செய்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துன்பங்கள், தொல்லைகள், வியாதிகள், வறுமைகள் இவை அனைத்திலும் இருந்து உமது வல்லமையினால் கிருபையினால் எம்மை அனைத்தும் எம்மை நெருங்காத வண்ணம் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நோயிலிருந்து எம்மை குணமாக்கினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களது விசுவாசத்தை ஆழப்படுத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் உமது கரங்களிலே முழுமையாக அர்ப்பணிக்கின்றோம். துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவராய், என் பாரங்கள் யாவையும் நீக்குபவராய், எண்ணிலடங்காத நன்மைகளை செய்பவராய், சோதனை நேரத்தில் பலனை தருபவராய், எங்கள் தேவைகள் யாவையும் சந்திப்பவராய் தொடர்ந்து எம்மை வழிநடத்தி வருகின்ற வல்லவரே, நல்லவரே, சர்வ வல்லவரே, உமது கிருபைக்காக ஆசீருக்காக நன்றி செலுத்துகின்றோம். இதோ வியாதியிலிருந்து விடுதலை தந்தீரே, பாவத்திலிருந்து எம்மை மன்னித்து பரிசுத்த வாழ்வு வாழ அழைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எம் கண்ணீரை எல்லாம் துடைத்தீரே, எம் கவலைகளையெல்லாம் போக்கினீரே, எம் வேதனைகளில் நீர் பங்கு கொண்டீரே, பாரங்கள் அனைத்தையும் எமக்காக சுமந்தீரே. பெருஞ்சுமை சோர்ந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்ற வார்த்தைக்கிணங்க தகப்பன, இதோ எங்களது சுமைகளை எளிதாக்க, எங்களது பாரங்களை எளிதாக்க நீர் எமக்காக எம் பாவக்கட்டுகள் அனைத்திலுமிருந்து விடுதலையை கொடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ அன்னையின் பரிந்து பேசுதலால் எங்கள் பலவீன நேரங்களில் உமது ஆசீரை தந்து வழி நடத்தினீர். நன்றி ஆண்டவர. உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து போற்றி பாடினாலும் ஈடு இணை எதுவும் இல்லை தகப்பன. உமது சிறகுகளின் கீழ் இதோ இந்த இரவு நேரத்திலும் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பீர், பராமரிப்பை அளிப்பீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். உம்மை நம்பி வந்த உம் பிள்ளைகளாகி எங்களை வெட்கத்திற்கு உள்ளாக விடாதவாறு அனைத்தையும் நன்மைகளால் நிறைவுறச் செய்கின்ற அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் தேவைகளையும் உம்மை நம்பி எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லா பிள்ளைகளின் தேவைகளையும் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, எத்தனையோ இடங்களில் உமது அற்புதங்கள் அதிசயங்களை கண்கூடாக பார்த்து வருகிறோம். எங்கள் வாழ்வில அணு அணுவாக நன்மைகள் செய்தீர் ஆண்டவரே. நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம், அதை அனைத்தையும் செய்திருக்கிறீர். இத்தனை மாட்சிமை மிக்க, மகிமை மிக்க, மகத்துவமிக்க உம்மை நாங்கள் இந்த நேரத்திலே நினைத்து எங்களுக்கு துணையாக, பலனாக, பாதுகாப்பாளராக, மருத்துவராக, ஆறுதல் அளிப்பவராக, உடனிருப்பவராக இருக்க வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டுகின்றோம். இந்த இரவில எல்லா பிள்ளைகளுக்கும் நீர்தாமே எல்லாமுமாய் இருந்து துதிக்கன மகிமையோடு காலையில் துதிக்கிற பிள்ளைகளாக எழ எங்களுக்கு இந்த இரவு நேரம் ஆசிரியை அளிக்கும் இரவாக அமைய அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த இரவை உம் பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அகில உலக அனைத்து மக்களையும் ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் உம்மிடம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றக்குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.